ஹாய் ஹலோ கைஸ், போன வாரம் தான் ரோமியோ அண்ட் டியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு படம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜான் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா blue sattai maran வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பற்றி பார்த்தீங்கன்னா அதிகமாக review பண்ணியிருப்பார். பட் இந்த படத்தோட review மட்டும் பண்ணி முடிக்காமல் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் vijay antony பண்ணியிருக்கக்கூடிய பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பண்ணதே திருப்பி திருப்பி பண்ண மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படத்தோடைய நெகட்டிவ்ஸ் மட்டும் அதிகமாக சொல்லியிருப்பார். ஆல்ரெடி blue sattai maran அவர் பண்ணக்கூடிய review எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் பாசிட்டிவாக இருந்தாலும் கொஞ்சம் நெகட்டிவ் மட்டும் சொல்லிட்டு ஷேட் கொடுத்துட்டு போகிறார் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் vijay antony இப்போ வந்து ஒரு replay கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா படத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் குறை சொல்லிட்டு தான் இருக்காரு. அந்த வகையில் என் படத்தையும் வந்து சொல்றதே சகஜம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் vijay antony அவர்கள் ட்விட்டர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பல நல்ல படங்களை தவறாக விமர்சித்து கொள்ளும் திரு blue sattai maran போன்ற சிலருக்கு இவங்க சொல்கிறதை எல்லாம் உண்மை என்று நம்பி ரோமியோ போன்ற பல நல்ல படங்களை கொண்டாடாமல் tamil சினிமாவை குறை சொல்லும் அறிவு ஜீவிகளுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். என் அன்பு மக்களே, ரோமியோ ஒரு நல்ல படம், போய் பாருங்கள். லாஸ்ட்டாக அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறத இன்னொரு ஹைலைட்டு, ரோமியோவை அன்பே சிவம் ஆக்கி விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரோட எக்ஸ் வலைதளத்தில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதுக்கு blue sattai maran சும்மா இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருமே இதே மாதிரி இன்னொரு replay பண்ணியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா கோடம் பக்கத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் ஹைலைட்டாக கீழே நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்க பார்த்தீங்கன்னா அன்பே சிவம் படத்தோட ஒப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டும் அவர் பதிலுக்கு அவரோட replay பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் blue sattai maran replay பண்ணதுக்கும் படம் ரோமியோ வந்து நல்லா இருக்குன்னு ஒரு சில பேரும் படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சில தரப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் vijay antony டேரெக்டாக இவருக்கு பதிலடி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் டியர் அண்ட் ரோமியோ இந்த ரெண்டு படமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஓடல, ஆவரேஜும் கிடையாது அப்படின்ற மாதிரி blue sattai maran கொடுத்துருப்பாரு. ஸோ இதுக்கு தான் ரொம்பவே கொந்தளிச்சு கோவப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா vijay antony டேரெக்டாக அவர் முகத்துக்கு அடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பதிவை எக்ஸ் வலையத்தளத்தில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எத்தனை பேர் விஜய் ஆண்டனிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? அது மட்டும் இல்லாமல் எத்தனை பேர் blue sattai மாறனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.